வணக்கம். Bigg Boss Tamil season 8. So இந்த bigg boss Tamil season 8க்கு போக இருக்கின்ற போட்டியாளர்களோட பெயர்கள் அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லிஸ்ட்டுக்குள்ளே வந்து போக முதல் கிரண் அவர்கள், அப்புறம் இவங்க இன்னொருத்தங்க இருக்காங்கல்ல சகிலா, அவங்க இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸுக்கு போயிட்டாங்க. அப்படி போனவங்க வந்து திரும்ப பிக் பாஸுக்குள்ள, மெயின் பிக் பாஸுக்குள்ள வர முடியாது. இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா சுஜித்ரா அவர்கள், இப்போ சுஜித்ரா லீக்ஸ் அப்படின்னு அந்த ஃபேமஸ் ஆச்சுல்ல, அவங்களும் வந்து பிக் பாஸ் சீசன் 4க்கு வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தவங்க. அப்படி வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தவங்க வந்து திரும்ப வந்து மெயின் பிக் பாஸுக்குள்ள வர முடியாது. ஏன் அப்படின்னா பெரிய பெரிய மெகசின், அதாவது இன்டர்நேஷ்னல் மேகசின் அப்படின்வாங்கல்ல, தகவல் வழங்கும் நபர்கள் அப்படின்வாங்கல்ல, அவங்களோட லிஸ்ட்ல எல்லாம் இந்த பேர் வந்து வந்துச்சு. அப்பதான் நான் நினைச்சேன் இஷ்டத்துக்கு வந்து போடுறாங்க போல இருக்கு இந்த நாலேஜே இல்லாம. ஸோ பிக் பாஸுக்குள்ள வேற லாங்குவேஜில் போன நபர்கள் இன்னொரு மெயின் பிக் பாஸுக்குள்ளேயோ இல்லை அதே பிக் பாஸுக்குள்ளேயோ திரும்ப போக முடியாது. இதுதான் பிக் பிரதர் அண்ட் பிக் பாஸோட வடிவமைப்பு, சரிங்களா? ஓகே, லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவியில் நடக்கிற ஷோக்கள் இருந்து போட்டியாளர்கள் வருவார்கள், சரிங்களா? அந்த ரீதியில் இந்த பிக் பாஸ் சீசன் 8க்கு போக இருக்கிற போட்டியாளர்கள் அப்படின்றதுல சில ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ், சரிங்களா? இப்போ பல இடங்கள்ல ரூமரா சில விடயங்கள் போய் கொண்டிருக்கு, இவங்க வருவாங்க இவங்க வருவாங்க அப்படின்னு. அதுல முக்கியமான சில பேர் ஃபேவரட்ஸா வந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களோட பேரை தான் இதுல வந்து பார்க்க போறோம். இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா பிக் பாஸுக்கு போட்டியாளர் செலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா 3 கட்டமா எடுக்கப்படும். இன்னும் ஷோ ஆரம்பிக்க 2 மாதங்களுக்கு கிட்ட இருக்கு. அக்டோபர் 6 அல்லது 13, சரிங்களா? இந்த டேட்ல ஒரு டேட் தான் வந்து பிக் பாஸ் ஆரம்பிக்கும். தெலுங்கு பிக் பாஸ் ஆரம்பிச்சு ஒரு மாசத்துல நம்ம தமிழ் பிக் பாஸ் வந்து ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் 1 அல்லது 8 தெலுங்கு பிக் பாஸோட ஆரம்ப தேதி அப்படி என்பது தகவல், சரிங்களா? அப்படி இருக்கைக்குள்ள அதுல இருந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் நம்மளோட பிக் பாஸ் ஆரம்பிக்கும். அக்டோபர் 6 அப்படின்றதா மோஸ்ட்லி நடக்கும்ன்றது எனக்கு தோணுது, சரிங்களா? ஏன்னா அக்டோபர் 13 அப்படின்னு வரைக்குள்ள அந்த டேட்ல இது வரைக்கும் பிக் பாஸ் ஆரம்பிக்கல. ஸோ மோஸ்ட்லி அக்டோபர் 6 தான், சரிங்களா? சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள அந்த 3 கட்ட பிரிவில் முதல் கட்டம் ஃபர்ஸ்ட் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் அப்படின்றதுல சில பேர்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய இர்ஃபான் அவர்கள். இர்ஃபான் அப்படின்னா யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் இல்லை, நம்ம கெனாக்காலும் காலங்கள் வினித் இருக்கார்ல, அவங்க இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சீசன் 4ல இருந்து மக்கள் மத்தியிலும் சரி பிக் பாஸ்ல இருந்தும் சரி அழைப்புகள் சென்றதாகவும், பட் அவருக்கு வந்து அதில் வர விருப்பம் இல்லை அப்படின்னு விலகினதாகவும் தகவல்கள். இப்போ ரீசெண்டாக கூட கெனாக்காலும் காலங்களில் ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஒரு ஃபேவரட்டாக இருக்கார் அப்படின்னு என்பதுதான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வினித்தவர்கள், அதாவது கெனாக்காலும் காலங்கள் வினித்தவர்கள் இர்ஃபான் அவர்கள், அவருக்கு வந்து ரசிகர்கள் ஸ்டில் அந்த கெனாக்காலும் காலங்கள் வைப்ஸ் ஃபர்ஸ்ட் சீசன் அந்த 2007 2008 போட்டாங்கல்ல, அந்த ரசிகர்கள் இப்பவும் அவருக்கு இருக்கு. ஸோ அவர் வந்து படங்களில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, படங்கள் நடிச்சிருக்காரு. பட் பெரிய அளவு சக்ஸஸ் வந்து கொடுக்கல. ஸோ bigg boss போன்ற ஒரு பெரியதொரு தளத்தை கவினவர்கள் சரவணன் மீனாட்சியில் அவ்வளோ ஃபேமஸில் வேட்டையன் அப்படின்னு ஒரு கேரக்டரில் ஃபேமஸாக இருந்த கவினவர்களே பிக் பாஸ்க்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் அவருடைய லெவல் வேற எங்கேயோ போச்சு. அது அவருக்கு ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சுது. அதுக்கப்புறம் படங்கள் விடாமுயற்சி இப்போ ஒரு விஸ்வரூப வெற்றியில் நல்லா இருக்காரு. இர்ஃபான் அவர்களை பொறுத்த வரைக்கும் திறமையான ஒரு நடிகர், நல்ல மனிதர். கண்டிப்பாக இந்த bigg boss 8 Tamil ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு போகின்ற பட்சத்தில் அதை அவர் அக்செப்ட் பண்ணி வந்தாருன்னா அவருக்கும் நல்லது, அவருடைய ரசிகர்களுக்கும் நல்லது, இந்த ஷோக்கும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படி என்பது என்னுடைய கருத்து. சரிங்களா? அடுத்தது இதே ஷோவில் போன பாண்டி அவர்கள், அவங்களும் வந்து ஒரு ஃபேவரட்டாக இருக்கார். பிளாக் பாண்டி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரஜின் அவர்கள். ஸோ இவங்களும் விஜய் டிவியில் காதலிக்க நேரம் இல்லை அப்படின்றதெல்லாம் வந்தாங்க. அந்த டைம் வந்து அப்போ இருந்த ஜென்ரேஷன் மத்தியில் அதில் நடித்த பிரஜின் அவர்களாக இருக்கட்டும், ஹீரோயின் அவங்களா இருக்கட்டும், அப்படி ஒரு ஃபேமஸ், அப்படி ஒரு கிரேஸ். அந்த சீரியலோட பாட்டு கூட அப்போ இருந்த மொபைலில் ரிங்டோனாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பாடலை பார்ப்பதற்காகவே அந்த சீரியலை பார்த்தவங்க பல பேர். அப்படி ஒரு உச்சத்தில் இருந்தவர் தான் பிரஜின் அவர்கள். அதுக்கப்புறம் நிறைய போராட்டங்கள் இப்போ வரைக்கும் போராடி கொண்டு தான் இருக்காரு. சமீபத்தில் கூட ஒரு படம் வந்துச்சு, வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவருக்கு bigg boss அழைப்பு ஒரு ஃபேவரட் லிஸ்ட்ல இருக்காரு. அவர் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா கண்டிப்பாக எப்படி இர்ஃபான் அவர்களை போல இவருக்கும் ஒரு நல்லதாக இருக்குமன்றதான் இது. ரெண்டாவது பிரஜின் அவர்கள். சரிங்களா?
மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியாஸ் கான் அவர்கள். சரிங்களா? ரியாஸ் கான் அவர்களிடமும் பல வாட்டி கேட்டிருந்தாங்க, நோ சொல்லியிருந்தாரு. இந்த வாட்டி என்ன சொல்லுவார் அப்படின்னு தெரியல. இவரும் ஃபேவரட்ல தான் இருக்காரு. அடுத்தது வந்து நம்மளுடைய யூடியூபர் இர்ஃபான் அவர்கள். இர்ஃபான் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சீசன் 4ல இருந்து பிக் பாஸ் டீம் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. பட் அவர் விருப்பம் இல்லை அப்படின்னு இருக்காரு. பட் இந்த வாட்டி for the first time cook with கோமாளிக்குள்ள வந்திருக்காரு. மேபி பிக் பாஸ்க்குள்ள வர சான்சஸ் அதிகம். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இர்ஃபான் அவர்கள் ஒரு செல்ஃப் மேட், சொந்த காலில் முன்னுக்கு வந்த ஒரு நபர். சரிங்களா? அவரை பார்த்து பல பேர் யூடியூப் ஆரம்பித்து இப்போ நல்லா இருக்காங்க. ஸோ ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்டுடைய ஒரு நபர், கண்டிப்பாக இவர் வந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான். இவரும் ஒரு ஃபேவரட். அடுத்தது சோயா, ஷாலின் சோயா அவர்கள். ஸோ இவங்க வர சான்சஸ் அதிகம். இவங்களும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிக் பாஸ், என்ன சொல்லுங்க, பிக் பாஸுக்குன்னே ஒரு உரிய ஆள் அப்படின்னு கூட சொல்லலாம். குக் வித் கோமாளியில் அவங்களுக்கு எதிரிகளும் இருக்காங்க, ரசிகர்களும் இருக்காங்க வியூவர்ஸில். கண்டிப்பாக பிக் பாஸ் போன்ற ஒரு ரியாலிட்டி ஷோ 24 மணி நேர ஷோவில் வந்தால் ரீட்டு தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுஜித்ரா அவர்கள், குக் வித் கோமாளி சுஜித்ரா அவர்கள், இவங்களும் வர சான்சஸ் அதிகம். இவங்களும் ஃபேவரட்டாக இருக்காங்க. அடுத்தது புகழ் அவர்கள், அப்புறம் குரேசி அவர்கள். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தங்க இல்லை ரெண்டு பேருமே வர சான்சஸ் வந்து அதிகம். சரிங்களா? ஃபேவரட்ஸில் வந்து இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ருபீனா ருபிஷினா, கதாநாயகி. கதாநாயகி அப்படின்னு ஒரு ரியாலிட்டி ஷோ வந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட 9ஓ 8ஓ போட்டியாளர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதை நான் ஒரு 2 மாதத்துக்கு மேலே சொல்லியிருப்பேன். கதாநாயகி ஷோலேருந்து ஒரு போட்டியாளர் வர சான்சஸ் அதிகம். அதில் ருபீனா ருபிசீனா அவர்கள் ஃபேவரட். சரிங்களா? அடுத்தது இவங்களுக்கு அப்புறம் ஷாலினி அல்லது சப்னா, இவங்களும் வந்து அந்த குக் வித் கோமா இது கதாநாயகியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க தான். ஸோ இது கதாநாயகியிலேருந்து போட்டியாளர்கள் ஃபேவரட் லிஸ்டில். அடுத்தது வந்து இந்த நடிகர்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் அவர்கள், சோனியா அகர்வால் அவர்கள். சரிங்களா? ஸோ இவங்களுடைய பெயர்கள் வந்து இருக்கு. ஸோ இது வந்து இப்போ ஃபேவரிட்ஸ் மூணாம் கட்ட இதில் வந்து, அதாவது முதலாம் கட்ட இதில் வந்து பிக் பாஸ் 8 தமிழுக்கு போகிறதுக்கு ஃபேவரிட்ஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிற பெயர்கள். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசன் அவரும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக உறுதியான ஒரு தகவல். பட் அவர் இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி ஈவினிங்ல இருந்து அவரிடம் பேச்சுவார்த்தை தொடங்கினதாகவும், பட் அவருடைய சைட்ல இருந்து தகவல் வரையில அப்படி என்பது இன்று வந்து ஒரு புதிய தகவல். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் வாசன் அவர்களும் இர்ஃபான் அவர்களை போல அவருக்கான ஒரு இடத்தை அந்த கேஜிஎஃப் ஸ்டைலில் ஒரு ஃபேன் பேஸை படங்களில் நடிக்காம தன்னுடைய திறமை மூலம் உருவாக்குன நபர் தான் வாசன் அவர்கள். சரிங்களா?
பிக் பாஸ் தெலுங்குல வந்து பல்லவி பிரசாந்த் அப்படின்னு ஒருத்தர் போயிருந்தாரு. அவர் பண்ண அட்டகாசம் வேற மாதிரி இருந்துச்சு. அது மக்களுக்கு ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்தில் தப்பாகவும் இல்லை, சரிங்களா? மனசுல பட்டதை கெத்தா தில்லா ஸ்டைலா செஞ்சாரு. அதை மக்கள் ரசித்தார்கள். அந்த சீசன் ஹிட் ஆச்சு. எப்படி பிரதீப் அப்படியோ அப்படி. அங்க நாகார்ஜுனா சார் அவர்கள் நேர்மையா நடந்துக்கிட்டாரு. அதனால பல்லவி பிரசாந்த் அவர்கள் டைட்டில் வின் பண்ணாரு. அந்த சீசனு ஹிட் ஆச்சு. இங்க அப்படி இல்லையே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள வாசன் அவர்கள் தமிழ் பிக் பாஸ் 8க்கு அந்த அக்செப்ட் பண்ணி வருகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக சீசன் 8 வேற மாதிரி இருக்கும் அப்படி என்பது என்னுடைய பார்வை, சரிங்களா? ஸோ இவங்களை தவிர்த்து காமனர் கேட்டகரியில் நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தாமரை அவர்களை எடுத்தது போல இந்த வாட்டியும் 8ல் வந்து ஒருத்தங்களை எடுப்பாங்க அப்படி என்பது. அப்புறம் வெளிநாட்டு போட்டியாளர்கள் 4 அல்லது 2 பேர் வர சான்சஸ் அதிகம். இலங்கை, மலேசியா, கனடா, சிங்கப்பூர் இந்த நாடுகள்ல இருந்து வர சான்சஸ் அதிகம், சரிங்களா? ஓகே, இது வந்து பிக் பாஸ் 8 தமிழ் தொடர்பாக இப்போ இன்று கிடைக்கப்பட்ட சில தகவல்கள், போட்டியாளர்களோட ஃபேவரட்ஸ் அப்படின்னு இருக்கிற சில போட்டியாளர்களோட பெயர்கள், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.